அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் rishabam ராசிக்கு sukran பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பாவகத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து உச்சம் பெற்று 9ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு. இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கனாக்கா அப் டு 40 டேஸு, அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரலும் உச்சம் பெற்று தான் இருப்பார். அதோடு இந்த சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது எந்த மாதிரியான நன்மைகளை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த sukran வந்து 9ஆம் பாவகத்தில் இருக்கிறது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசியாதிபதி 8ஆம் பாவகத்தில் இருந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடப்பது ஒன்று அப்படின்ட்டு நம்ம பிப்ரவரி மாத பலன்களை கூட சொல்லியிருப்பார். அதாவது மாதத்தோட முதல் பகுதியில் சில தடைகளும் சில போராட்டங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஸோ அந்த தடைகள் நீங்கக்கூடியதாகவே இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பாக இந்த sukran பயிற்சியும் அதே போல் இந்த sevvai peyarchiயும் நமக்கு உணர்த்தக்கூடியது. இப்போ முக்கியமாக அந்த செவ்வாய் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 12ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் உச்சம் பெறுவதால் என்ன நன்மை? செவ்வாய் வந்து பூமிக்காரகன், சகோதரக்காரகன், யுத்தக்காரகன், அதே போல் அவசரம், வேகம், பதட்டம், கோபம், மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா அரசு சார்ந்த துறை, நிர்வாகம், இவற்றையெல்லாம் காரகத்துவங்களாக கொண்டது தான் வந்து இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் உச்சமாகும் போது பேசிக்காகவே உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு, பூமி சம்பந்தப்பட்ட, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 9ஆம் பாவகத்தில் உச்சமாகிறார். திருமண வரன்கள் கூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதே போல் மறுமணத்திற்காக வரன்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு மறுமண வரன்களும் கூடி வரும். மொத்தத்தில் தடைகள் தாண்டும் நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. குறிப்பாக கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வருமானத்தில் தான் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள் ரிஷபராசிக்கு. அதை ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கிறேன். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைன்றது பெரிய அளவுக்கு கிடையாது. அது எக்ஸப்ஷன் கேசஸாக சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அவங்களுடைய ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து அதே மாதிரி சரியாக மேட்சிங் பண்ணாமல் கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடியவருடைய வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்திலே தோஷங்கள் இருக்கிறவங்கள சண்டை போட்டு பிரச்சனையோட பிரிந்திருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சண்டையும் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை, தொழில் காரணமாக பிரிந்திருப்பாங்க. சில பேருக்கு வந்து குடும்பத்திலேயே இருந்து கடந்த காலத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு இருந்திருப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா உறவுகளால், குறிப்பாக வந்து தாய் வழி உறவுகளால் அல்லது தாயாரால் சில சிக்கல்களும் ஃபேமிலி லைஃப்பில் கொஞ்சம் பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனாலும் அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ தீருமா அப்படின்னாக்க, அதாவது இந்த செவ்வாய் 7ஆம் அதிபதியாகவும் வராரு, அதாவது கலஸ்தரக்காரனாகவும் வராரு. sukran பார்த்தீங்கன்னா பேசிக்கலாகவே காலபுருஷ தத்துவத்தின் கலஸ்தரக்காரகன் sukran தான். இந்த ரெண்டு கிரகமும் சேரும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய கணவன் மனைவி உறவு நிலை வந்து நல்லாவே இருக்கும், ஒரு அந்நியோன்யம் இருக்கும். கடந்த காலத்தில் தொழில் காரணமாக கூட பிரிந்திருந்தவர்களுக்கு வந்து சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க எதிர்பாலினுடைய நட்பு, காதல் போன்ற விஷயங்கள் கூட சில பேருக்கு ஏற்படும். இந்த நேரத்தில் சில பேருக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த sukran sevvai இணைவு வந்து பார்த்தீங்கன்னாக்க பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் வந்து சுப விரயங்கள் நிறையவே ஏற்படும். ஏன்னா விரையாதிபதியாகவும் செவ்வாய் வர்றதுனால நிலம் வாங்குறது, பிளாட் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் நிறையவே ஏற்படும். திருமணத்திற்கான செலவுகள், இந்த மாதிரியான சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்படி நீங்கள் வயதானவர்களாக இருக்கீங்கன்னா கூட உங்கள் பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுப செலவுகள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு வரன்கள் அமைந்து திருமணம் செய்கிறது, அதே போல் அதனால் வந்து சுப விரயங்கள் ஏற்படுது. பிள்ளைகளுக்கு வீடு வாங்கி தர்றது, வாகனம் வாங்கி தர்றது, ஜுவல்லரி எடுத்து தர்றது, இந்த மாதிரியான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சுப விரயங்கள் ஏற்படும். ஏழாம் அதிபதியாக வர்றதுனால திருமணத்திற்காக வரன் பார்க்குறீங்கன்னாக்க திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆனாலும் ஜென்ரலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ரிஷபராசி நண்பர்களுக்கு கடுமையான பொருளாதார பிரச்சனை, என்ன தொழில் செய்தாலும் வருமானம் இல்லை, ஏற்றம் இல்லை அப்படின்னு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பாதிப்புகள். ஆனால் அது படிப்படியாக நீங்கக்கூடியது தான். உங்களுக்கு நீங்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சில தடைகள், அதாவது வருமானத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கும். இனிமேல் நல்லாவே ஃப்ளோட்டிங் ஆகும். வருமானத்தை பொறுத்தவரையிலும் இந்த 40 டேஸ் வந்து நீங்கள் நினச்சது நடக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு கெயின் பண்ணக்கூடியதாகவே இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. 10ல் வந்து சனி இருக்கார், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அதே போல் வந்து உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும் அப்படின்னு நம்ம கூட ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அது இருந்தாலும் செவ்வாய் உச்சம் பெறுவதால் நீங்கள் அதை தைரியமாக சமாளிப்பீங்க. ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வேலையில் வந்து உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கக்கூடியவர்களால் சில தொல்லைகள் வரும், குறிப்பாக இடமாற்ற சிந்தனைகள் இருக்கும், வேறு இடத்துக்கு போகலான்ற எண்ணம் இருக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு தொழில் செய்யக்கூடிய நிறுவன இடத்தை, தொழில் செய்யக்கூடிய இடத்த மாற்றலான்ற எண்ணங்கள்லாம் இப்போ வரும். மாற்றக்கூடிய சூழ்நிலை இப்போ ஏற்பட்டுட்டு இருக்கும். ஆனால் உங்களுக்கு இன்னும் 2 மாதம் இருக்குது. இந்த 2 மாதம் குறிப்பாக வந்து மே மாதத்துல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படும். வேணால் நீங்கள் முயற்சி செய்யலாம். இப்போ இருந்தே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு வேறு ஷாப் மாற்றணும் அப்படின்னாக்க அந்த ஷாப் மாற்றுறதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் மே மாதம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு உங்கள் ராசிலேயே வந்த உடனே நீங்கள் உறுதியாக மாற்றி தான் ஆகணும் ஒரு சூழ்நிலை. அதே போல் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன்லாம் இருக்கும். இந்த 2 மாதம் நீங்கள் அப்படியே சமாளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்க மே மாதம் ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மாறிக்கலாம். அது வரலும் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் உங்களை டென்ஷன் படுத்தக்கூடியவர்கள் மேலதிகாரிகளாகவோ உங்களுக்கு கீழே பணிபுரிகளாகவோ இருந்தாலும் நீங்கள் அவற்றையெல்லாம் எதிர்த்து சமாளிக்கிறதுக்கு இந்த செவ்வாய் உச்சமாகிறது ஒரு பெரிய அளவுக்கு நன்மை.
அதே போல் இந்த ஏழாம் பாவாதிபதியாக வர்றதுனால வாழ்க்கை துணைவரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு கூட குறையும். ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தாவே எதிர்பாலினரோட அந்யோன்யம் ஏற்படும். சொத்துக்கள் தொடர்பாக நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எட்டப்படும். சகோதர வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றதுனால வண்டி வாகனங்களில் செலவுகள் வைக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படும். புதிதாக வாகன மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். இந்த மாதிரி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தடைகளெல்லாம் நீங்கள் தாண்ட போகக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஸோ இந்த காலகட்டம் என்பது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வருமானம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக அந்த மண் மனை தொடர்பான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, கட்டுமானம், கட்டிடவியல் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்றமாகவே இருக்கும். அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் கூட ஒரு லேண்ட் வாங்கலாம் அல்லது விற்கலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஸோ கோல்டு வாங்கி வைக்கலாம். இப்போ வந்து உங்ககிட்ட லேண்ட் இருக்குது, விற்கணும்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக அதை விற்கலாம். விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாகவே இருக்கும் அந்த நேரத்தில் விற்கும் போது. அதே போல் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது ஒன்பதாம் பாவகத்தில் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க, குறிப்பாக வந்து உங்களுடைய மேலதிகாரி ஆண்களாக இருக்காங்க அப்படின்னாக்க நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பழகும் போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணியே பழகுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு நேம் ஷேக் ஏற்படுத்தும். அவமானம், பழிச்சொல்லுக்கு அல்லது தேவையில்லாத பேச்சுக்கள் அலுவலகத்தில் இருக்கிறதுக்கு, அதனால் ஒர்க் ப்ரெஷர் ஆகிறதுக்கு, டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தான் ஆண்களுக்கும். ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய மேலதிகாரி பெண்களாகவோ அல்லது உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவர்கள் பெண்களாகவோ இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணியே பேசுங்க. இந்த நேரத்தில் வந்து ஒரு அட்ராக்ஷன் வரும், உங்களுக்கே அந்த விருப்பங்கள் வரும். அதனால் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னாக்க அது வந்து மற்றவர்களுக்கு வந்து தவறாக புரியும். ஒரு நட்பாக கூட இருக்கும். அந்த நட்பை கூட மற்றவர்கள் கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. சனி வந்து பார்த்தீங்கன்னாக்க 10ஆம் பாவகத்தில் தான் இருக்கிறாரு. இந்த சனியோடு சேர்ந்து சூரியனும் சேர்றதுனால பார்த்தீங்கன்னாக்க இந்த இடமாற்ற சிந்தனை, அலைச்சல்கள், ஒர்க் ப்ரெஷர்லாம் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். இந்த 2 மாதம் நீங்கள் வந்து அப்படியே இருக்கிற நிறுவனத்திலே ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் குட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க வேலை கண்டிப்பாக தேடுங்க, முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக தனியார் பணியில் ஏதோ ஒரு வேலை கண்டிப்பாக அமையும். கிடைச்ச வேலைக்கு இப்போதைக்கு உடனடியாக போகணுன்னாக போயிட்டு இருங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு என்பது பார்த்தீங்கன்னாக்க மே மாதத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருந்து வந்த மந்தத்தன்மை, நண்பர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தற்போது வந்து நல்ல கான்சன்ட்ரேஷன் ஏற்பட்டு படிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் வரும். அதே போல் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு என்ன அப்படின்னாக்க அது வந்து அவர்களுடைய சுய ஜாதகத்தில் தான் அதற்கான பதில்கள் உண்டு. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணாமல் பிரிந்திருக்கக்கூடியவர்கள் எந்த காரணத்தினால பிரிஞ்சீங்க, அதாவது மிஸ் மேட்சால், அதாவது திருமண பொருத்தத்தில் 2 ஜாதகங்களும் பொருத்தம் இல்லாமல் சேர்த்தி அதனால் பிரிந்திருக்கலாம். அல்லது வந்து கெட்ட நேரம் 2 பேருக்குமே, அதாவது தசாபுக்தி சரியில்லை, அட்டமாதிபதி அல்லது ஆறாம் அதிபதியோட தசை நடக்குது ரெண்டு பேருக்கும் அப்படின்னாக்க சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கலாம். அப்படி தசாபுக்தி சரியில்லாமல் பிரிந்தவர்கள், பொருத்தம் இருந்து தசாபுக்தி சரியில்லாமல் பிரிந்தவர்கள் மீண்டும் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொருத்தமே இல்லை அப்படின்னாக்க அவங்க சேரத்துக்கான வாய்ப்பு இல்லை. குறிப்பாக அந்த தார தோஷம், கலசர தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாக்க கண்டிப்பாக அவர்கள் மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்பு என்பது குறைவு தான். ரெண்டு பேருக்குமே இருக்குன்னாக்க இரண்டாம் தாரத்தை நோக்கி தான் உங்கள் வாழ்க்கை பயணிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த விஷயத்தில் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுத்துங்க. வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாக அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். அதே போல் திடீர்னு எக்ஸ்பென்சஸும் அதிகமாகும். இந்த மாதத்தை பொறுத்தவரை விரையாதிபதி உச்சமாகும் போது நிறைய கூடுதல் செலவினங்கள் ஆகும். அது உறவுகளுக்காக ஆகலாம். அதே போல் உங்களுக்கே கூட உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாக கூட ஆகலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். அல்லது எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாகவும் ஆகும் குடும்ப செலவுகளே. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு ஆகும். குறிப்பாக வந்து வயதானவர்களாக இருக்காங்க அப்படின்னாக்க உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. அதே போல் உணவு விஷயத்துலையும் கவனம் செலுத்திக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துல கவனம் செலுத்திங்கனாவே பெரிய அளவுக்கு மருத்துவ செலவு இல்லைன்னு அர்த்தம். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் வந்து காதல் கிரகங்கள், காம கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து செவ்வாய் தான் வந்து கலஸ்திரக்காரகன், ஆண்களுக்கு வந்து sukran கலஸ்திரக்காரகன். நம்ம பெண்களுக்கு வந்து நம்ம திருமணம் பார்க்கும்போது திருமண வரன்கள் பொருத்தம், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது செவ்வாயை பார்க்கணும். ஆண்களுக்குன்னும் போது சுக்கிரனை பார்க்கணும். இந்த செவ்வாய் வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் கேதுவோட அல்லது சனியோட அல்லது ராகுவோட இணைந்து ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னாக்க அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு தாரதோஷத்தை பெண்களுக்கு ஏற்படுத்தும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் கேதுவும் இணைந்து இருக்காங்க, ஆட்சி வீட்டை தவிர சொல்கிறேன், மற்ற இடங்களில் இணைந்து இருக்குனாக்க அது தாரதோஷத்தை ஏற்படுத்தும். பெண்களுக்குமே கூட பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் வந்து ஆட்சி வீட்டை தவிர மற்ற இடங்களில் குறிப்பாக அந்த கன்னி மிதுனத்தில் செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு போன்ற கிரகங்கள், செவ்வாய் சனி போன்ற கிரகங்கள் இணைந்திருக்குன்னா அவங்களுக்கு ஒன்று மேரேஜ் ஆகுது ரொம்ப டிலே ஆகுது, ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ஆன பின்னாடியும் குடும்ப வாழ்க்கையில் சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க. அதே சமயத்தில் வந்து பழனி முருகன் கோவிலுக்கு சஷ்டி நாட்களில் செவ்வாய்க்கிழமை சஷ்டியும் சேர்ந்து வருதுன்னா அன்றைக்கு பழனி முருகனை வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அங்கேயே ஒரு நாள் தங்கியிருந்து வரணும். அதே போல் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தோஷத்தோட வலிமையை குறைக்கும். அதன் மூலம் திருமண வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.